மருந்து இருக்குது, மருந்து இருக்குது, மருந்து இருக்குது, மறைஞ்சிருக்குது, வருந்தி வருந்தி அழைக்கிறோங்க நாங்க. மருந்து இருக்குது, மருந்து இருக்குது, மருந்து இருக்குது, மறைஞ்சிருக்குது, வருந்தி வருந்தி அழைக்கிறோங்க நாங்க. நீங்க விருந்தை அருந்தை அப்புறம் சொல்வீங்க. மருந்து இருக்குது, மருந்து இருக்குது, மருந்து இருக்குது, மறைஞ்சிருக்குது, வருந்தி வருந்தி அழைக்கிறோங்க நாங்க. நீங்க விருந்தை அருந்தை அப்புறம் சொல்வீங்க. கொழுப்பை குறைக்கும், சூட்டை தவிக்கும், குளுமை சுயக்கும், வாதம் நீக்கும், தொழுது மகிழ்ச்சியோடு இங்கே வாங்க. கொழுப்பை குறைக்கும், சூட்டை தணிக்கும், குளுமை சேர்க்கும், வாதம் நீக்கும், தொழுது மகிழ்ச்சியோடு இங்கே வாங்க. இங்கே துட்டு ஏதும் இல்லை கேட்டு வாங்க. மூளை கோளாறு உள்ள போரும் முடக்குவாதம் வந்த பேரும் தோளை உயர்த்தி காட்டுவோரும் வாங்க. உங்க தொல்லை போக்கு மருந்தை கேட்டு வாங்க. மூளை கோளாறு உள்ள பேரும் முடக்குவாதம் வந்த பேரும் தோளை உயர்த்தி காட்டுவோரும் வாங்க. உங்க தொல்லை போக்கு மருந்தை கேட்டு வாங்க. மருந்து இருக்குது, மருந்து இருக்குது, மருந்து இருக்குது, மறைஞ்சிருக்குது, வருந்தி வருந்தி அழைக்கிறோங்க நாங்க. நீங்க விருந்தை அருந்தி அப்புறம் சொல்வீங்க. ஆணவங்களை அழிச்சி போடும், ஆகாதுறவை கெடுத்து போடும், வேணதெல்லாம் கொடுக்கும் இங்கே வாங்க.
ஆணவங்களை அழிச்சு போடும், ஆகாதுறவை கெடுத்து போடும், வேணதெல்லாம் கொடுக்கும் இங்கே வாங்க. நீங்க வேண்டியதை இங்கே கேட்டு வாங்க. திருட்டு குணத்தை மாத்தி வைக்கும், தில்லு முள்ளுகள் போக்க வைக்கும், குருட்டுத்தனத்தை நீக்கும் நீக்கும் வாங்க. நாங்க கொடுக்கும் மருந்தை இங்கே கேட்டு வாங்க. திருட்டு குணத்தை மாத்தி வைக்கும், தில்லு முள்ளுகள் போக்க வைக்கும், குருட்டுத்தனத்தை நீக்கி வைக்கும் வாங்க. நாங்க கொடுக்கும் மருந்தை இங்கே கேட்டு வாங்க. மருந்து இருக்குது, மருந்து இருக்குது, மருந்து இருக்குது, மறைஞ்சிருக்குது, வருந்தி வருந்தி அழைக்கிறோங்க நாங்க. நீங்க விருந்தை அருந்தி அப்புறம் சொல்வீங்க. எதிரி மனசை அறிய வச்சிடும், எதையும் கண்டா உணர வச்சிடும், புதிரு எதுவும் இல்லை இங்கே வாங்க. எதிரி மனசை அறிய வச்சிடும், எதையும் கண்டா உணர வச்சிடும், புதிரு எதுவும் இல்லை இங்கே வாங்க. உங்களை புரிய வைக்கும் மருந்தை கேட்டு வாங்க. அடிதடி சண்டை போடுவோர்க்கும் ஆடி குதிச்சு ஓடுவோர்க்கும் நொடி பொழுதில தீர்க்கும் மருந்து வாங்க. இந்த நூதனமா மருந்தை கேட்டு வாங்க. அடிதடி சண்டை போடுவோர்க்கும் ஆடி குதிச்சு ஓடுவோர்க்கும் நொடி பொழுதில தீர்க்கும் மருந்து வாங்க. இந்த நூதனமா மருந்தை கேட்டு வாங்க. மருந்து இருக்குது, மருந்து இருக்குது, மருந்து இருக்குது, மறைஞ்சிருக்குது, வருந்தி வருந்தி அழைக்கிறோங்க நாங்க. இந்த விருந்தை அருந்தி அப்புறம் சொல்வீங்க. எதிரி மனசை அறிய வச்சிடும், எதையும் கண்டா உணர வச்சிடும், இது எதுவும் இல்லை இங்கே வாங்க. எதிரி மனசை அறிய வச்சிடும், எதையும் கண்டா உணர வச்சிடும், புதிரு எதுவும் இல்லை இங்கே வாங்க. உங்களை புரிய வைக்கும் மருந்தை கேட்டு வாங்க. அடிதடை சண்டை போடுவோர்க்கும் ஆடி குதிச்சு ஓடுவோர்க்கும் நொடி பொழுதில தீர்க்கும் மருந்து வாங்க. இந்த நூதனமா மருந்தை கேட்டு வாங்க.
அடிதடி சண்டை போடுவோர்க்கும் ஆடி குதிச்சு ஓடுவோர்க்கும் நொடி பொழுதில தீர்க்கு மருந்து வாங்க. இந்த நூதனமா மருந்தை கேட்டு வாங்க. மருந்து இருக்குது, மருந்து இருக்குது, மருந்து இருக்குது, மறைஞ்சிருக்குது, வருந்தி வருந்தி அழைக்கிறோங்க நாங்க. இந்த விருந்தை அருந்து அப்புறம் சொல்வீங்க. பொண்டாட்டி புள்ளை சண்டை போக்கும், பிரிஞ்சிருந்தா கூட சேர்க்கும், கண்டால் கருணை பொங்கி வழியும் வாங்க. பொண்டாட்டி புள்ளை சண்டை போக்கும், பிரிஞ்சிருந்தா கூட சேர்க்கும், கண்டால் கருணை பொங்கி வழியும் வாங்க. எந்த காலத்துக்கும் இருக்கும் கேட்டு வாங்க. அரசன் மந்திரி குடிகள் படைக்கும் ஆண்டி இருக்கும் அத்தனை குடிக்கும் முரசறைந்து கொடுக்கும் மருந்து வாங்க. எங்க முப்பாட்டனார் கொடுத்து வச்சதை வாங்க. அரசன் மந்திரி குடிகள் படைக்கும் ஆண்டி இருக்கும் அத்தனை குடிக்கும் முரசறைந்து கொடுக்கும் மருந்து வாங்க. எங்க முப்பாட்டனார் கொடுத்து வச்சதை வாங்க. மருந்து இருக்குது, மருந்து இருக்குது, மருந்து இருக்குது, மறைஞ்சிருக்குது, வருந்தி வருந்தி அழைக்கிறோங்க நாங்க. இந்த விருந்தை அருந்தை அப்புறம் சொல்வீங்க. குரலெனும் ஒரு மருந்து இருக்குது, குளறுபடிகள் ஏதும் இல்லை, அறமுறைக்கிற மருந்து இதை உண்டாலே. திருக்குறளெனும் ஒரு மருந்து இருக்குது, குளறுபடிகள் ஏதும் இல்லை, அறமுறைக்கிற மருந்து இதை உண்டாலே. உங்க ஆயுள் காலம் மலர்ந்திடும் புவி மேலே. குறளெனும் ஒரு மருந்து இருக்குது, குளறுபடிகள் ஏதுமில்லை, அறமுறைக்கிற மருந்து இதை உண்டாலே. உங்க ஆயுள் காலம் மலர்ந்திடும் புவி மேலே. திருக்குறளெனும் ஒரு மருந்து இருக்குது, குளறுபடிகள் ஏதுமில்லை, அறமுறைக்கிற மருந்து இதை உண்டாலே. உங்க ஆயுள் காலம் வளர்ந்திடும் புவி மேலே. உங்க ஆயுள் காலம் வளர்ந்திடும் புவி மேலே. மருந்து இருக்குது, மருந்து இருக்குது, மருந்து இருக்குது, மறைஞ்சிருக்குது, வருந்தி வருந்தி அழைக்கிறோங்க நாங்க. இந்த விருந்தை அருந்தி அப்புறம் சொல்வீங்க. மருந்து இருக்குது, மருந்து இருக்குது, மருந்து இருக்குது, மருந்து இருக்குது, மருந்து இருக்குது, மறைஞ்சிருக்குது, வருந்தி வருந்தி அழைக்கிறோங்க நாங்க. இந்த விருந்தை அருந்தி அப்புறம்.